Welcome back to the trending samayal. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு ஈவினிங் ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுங்களா? மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மஞ்சள் பூசணிக்காய் என்ன செய்ய போகிறோம்? ஒரு குழி பணியாரம் இப்போ செய்ய போகிறோம். அது எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா நல்லா இல்லைன்னு தானே கேட்க போகிறீங்க. இப்போ நான் ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். அது எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு நாளைக்கு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு புதுவிதமாக டிஷ்ஷாக இருக்கும். இது இந்த பணியாரத்தில் நம்ம வந்து எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே இதில் செலவாக போகிறது கிடையாது. எல்லாமே வந்து நம்ம பணியாரத்தில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தான் செய்ய போகிறோம். எண்ணெயும் மிச்சம் நமக்கு. இந்த இதில் வேலையும் அதிகம் கிடையாது. இதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ அரை கிலோ வந்து இந்த பிறகு மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மஞ்சள் பூசணிக்காய் இதை வந்து நம்ம தோலை ஃபுல்லாக ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம எப் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் போகலாமா? போ போகலாமா? வாங்க போகலாம். இதை நம்ம செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இது விதையை இருக்கு இல்லைங்களா, விதையை வந்து அப்படியே ஒரு நைஃப்பில் வந்து அப்படியே அப்படியே கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டீங்கன்னா அது பாருங்க வந்துடுது, தானாக வந்துடுது. இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இந்த பாருங்க ரெண்டு ரெண்டு ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம மேலே இருக்கிற தோலை வந்து ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்க தோலை நம்ம எடுத்துருங்க. இதோ இப்படியே எடுத்துருங்க. அப்படியே எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடும். அப்படியே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே கட் பண்ணிடணும். இதை பாருங்க, முன்னாடி எடுக்கிற பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் எடுத்துருங்க. இது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நாம் வந்து கரெக்டாக வந்து மேலே இருக்க ரோ தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இதில் இருக்கு இல்லைங்களா, இதில் நான் அப்படியே நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், அப்படியே இப்படி கொஞ்சம் அப்படியே இப்படி இப்படி கட் பண்ணிவிடுங்க. எல்லாத்தையும் இப்படி கட் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து ஒரு விசில் விடக்கூடாது. இது பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லா அழகாக ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டோம். இதில் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு வந்து ஒரே ஒரு குக்கர் எடுத்துங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி சின்ன குக்கர் எடுத்துங்க. அதில் இதில் போட்டுருங்க. இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி வந்து தண்ணி ஊற்றும் இது. இதில் வந்துங்க இந்த பாருங்கள், இது ஒரு கால் டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். கால் டம்ளர் இது போதும். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து தண்ணி விடுற காய், நம்ம விசில் போட்டோடனே அது தண்ணி விட்டுரும். இப்போ இது ஒரே ஒரு விசில் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மூடி வச்சுட்டு ஒரு விசில் போட்டு அப்படியே எடுத்துடலாம். நம்ம இங்கே வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சூட்டோடு இருக்கும் போதே இதில் வந்து நம்ம வந்து ஒரு கப்பு க இது அரிசி மாவு எடுத்துங்க. இதை போட்டு பிசைஞ்சு பாருங்கள். டை இது டைட் கொடுக்குதான்னு பாருங்கள். இல்லைன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு பாருங்கள். நான் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ நான் கொஞ்சம் அரை கப்பு போட்டு இது அரை கப்பு வைக்கிறேன். இதை அப்படியே போட்டு அப்படியே மசிச்சிருங்க. தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இது பணியார கல்லில் ஊற்ற போகிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த மாவை போட்டு பாருங்கள், அளவு பாருங்கள், உங்களுக்கு அது தெரியும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாவும் போட்டுருங்க.
எனக்கு பத்தாத மாதிரி தான் தெரியுது. இருங்க கொஞ்சம் நான் வந்து ட்ரை இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பார்க்குறேன். இது வந்துங்க அந்த மாவே எனக்கு கரெக்டாக ஆயிடுச்சு. இதை பாருங்கள், நான் இன்னும் அந்த மாவு கொட்டவே இல்லை. நான் அவ்வளோதான், நான் அதை எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இதுவே இதுவே கரெக்டாக இருக்குது பாருங்கள், இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம், ஒரு பிஞ்ச் அளவு வந்து கொஞ்சம் சால்ட்டு, ஏன்னா நம்ம என்ன தான் இனிப்பு செஞ்சாலும் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சம் சால்ட்டு போட்டுங்க, ஏன்னா ருசி கொடுக்கும், ருசி எடுத்து கொடுக்கும். இதை போட்டு கலக்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் வந்து சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கலக்கிக்கிங்க. ஒரு அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் நீங்கள் வெல்லம் போடுறதா இருந்தாலும் வெல்லம் போட்டுங்க, நான் நாட்டு சர்க்கரை தான் நான் போடுறேன். நான் இதை போட்டுக்குங்க, உங்கள் ருசிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலக்கிக்கிங்க. இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் வந்து வெள்ளை பூசணிக்காயில் செஞ்சுருக்க முடியாது. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டும் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நல்லா இது கொஞ்சம் இது இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளவோ நம்ம வந்து இது பணியாரத்தில் வந்து நம்ம செய்கிறோம், பணியார கல்லில் நம்ம எல்லாமே செய்கிறோம். ஆனால் வந்து இது ஒரு டேஸ்ட்டாக ஒரு வெள்ளை பணியாரத்தை வச்சு நம்ம ஒரு புது விதமாக டிஷ் போட்டிருக்கோம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நான் ஒரு வாட்டி செஞ்சு என் வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்துருக்குறேன், நல்லா இருக்குதான் சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல, நீங்கள் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு சண்டே டைமில் இதை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ஊற்றுற பக்குவத்தில் இருக்குது. அவ்வளோதான். கொஞ்சம் இது அப்படியே பணியார கல்லில் இதை பாருங்கள், இது அப்படியே ஊற்றுற மாதிரி இருக்குது. இதை தண்ணி கிண்ணி நீங்கள் எதுவுமே மிஸ் பண்ண வேண்டாம், இதுவே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பணியார கல்லை வச்சு நம்ம ஊற்றிடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு பணியார கல்லை வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து இது இது பூசணிக்காய் பணியாரத்தை ஊற்ற ரெடி ஆக்கிடலாம். இப்போ வந்து நான் இதில் வந்து கொஞ்சம் இது நெய், நீங்கள் நெய் விட்டாலும் விட்டுக்குங்க, இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் ஆயில் விட்டாலும் விட்டுங்க. நான் நெய் விட்டுருக்கேன், கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். இதை பாருங்க, இதை மாதிரி வந்து இதை பாருங்க, ஒரு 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 கரண்டி எடுத்துங்க. ஒரு கரண்டி எடுத்துட்டு முதல்ல வந்து இந்த சைடில் இருக்கிறத ஃபில் பண்ணுங்க. எங்க எப்பயுமே நீங்கள் நடுவில் ஃபில் பண்ணாதீங்க, ஏன்னா அது சீக்கிரமாக வெந்துடும். சைடில் இருக்கிறத அப்படியே ஒன்று ஒன்றா வந்து ஃபில் பண்ணுங்க. அப்படியே ரொம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. இது வந்துங்க தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும். அப்படியே வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட ஃபில் பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டோம். இப்போ அப்படியே மேலே அப்படியே கொஞ்சம் அப்படியே லை லைட்டாக திருப்பிக்கலாம். இந்த பாருங்க எப்படி, இதை பாருங்க எப்படி இதாவது பாருங்க, நல்லா அல்வா மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, எல்லாத்தையும் இதே மாதிரி திருப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நல்லா செவந்திருக்கு, மேலெல்லாம் நல்லா செவந்திருக்கு. அடியில் போட்டதை திருப்பி திருப்பி போட்டோம் இல்லைங்களா, அதை பாருங்க, இதை பாருங்க நல்லா வெந்திருக்கு பாருங்க. தேனில் போட்ட த பலாப்பழம் மாதிரி இருக்கு பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க, நல்லா அல்வா மாதிரி இருக்குது பாருங்க. நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன், நான் எடுத்துட்டு காட்டுறேன். இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம்.
இப்போ செம்ம சூப்பராக நான் பூசணிக்காயில் எவ்வளோ அருமையாக ஒரு பணியாரம் செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். உங்கள் முன்னாடி எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள். அதை பார்க்கும் போதே பாருங்கள் எப்படி அல்டிமேட்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கே தோணுதுங்களா? ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், ஒன்று எடுத்து நான் காட்டுறேன். இந்த பாருங்கள் எப்படி எவ்வளோ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எப்படி எப்படி இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம வந்து பூசணிக்காயில் தானே செஞ்சுருக்கோம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கு சாஃப்டாக இருக்கும். இது வந்து நான் வந்து இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் அப்பா எங்கள் கூட இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு அதை சொல்லுவார். நான் இப்போ நான் அவர்கிட்ட நான் எடுத்து காட்டுறேன், நான் எடுத்து கொடுக்குறேன். அவர் எப்படி இருக்கு சொல்லுவார் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே தெரிஞ்சுங்க. அப்பா அதை பாருப்பா, நான் கொடுக்குறேன். நான் பூசணிக்காயில செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நேரெல்லாம் பார்க்குறாங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நீ சொல்லுப்பா எப்படி இருக்கு சொல்லுப்பா. ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாரு. ஆ பிச்சு சாப்பிட்டு பாரு, எவ்வளோ கைக்கு நல்லா வருதா அப்படி சாப்பிட்டு பாரு. இன்னும் கொஞ்சமாக சாப்பிடுப்பா, நல்லா இருக்கா சாப்பிடு. சொல்லு, அப்படியே நேருக்கு சொல்லு, ஏன்னா அவங்க நம்பணும்ல.
சூப்பராக இருக்குமா, நல்லா நல்லா இருக்குது.
ஆ ஓகே,
நல்லா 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 என் வாய்க்கு நல்லா இன்பமாக நல்லா இருக்குது.
எப்படி இருக்குது அது சாப்பிட்றதுக்கு?
சூப்பராக நல்லா இருக்குது.
ம்
நல்லா நல்லா இருக்குது. தேனில் போட்ட பலாப்பழம் போல் இருக்குது.
ஐயோ, தேன்ல போட்ட பலாப்பழம் மாதிரி இருக்குதாப்பா, அவ்வளோ ருசியா இருக்காப்பா.
ஆமாம், நல்லா நல்லா ருசியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பசங்களாம் கொடுங்க, நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க.
ஆ ம் இது பூசணிக்காயில செஞ்ச மாதிரி இருக்காப்பா?
அப்பா சொல்கிறேன் கேளுங்க, நல்லா இருக்குது. சா போட்டு பாரு. பூசணி செஞ்சால் யாரும் நான் நம்பவே மாட்டாங்க.
ஆ
நல்லா இருக்குது. நல்லா பா நினச்சி நீங்கள் பசங்களாம் செஞ்சு கொடுங்க, நான் சொல்கிறேன், நல்லா இருக்குது. ஆ ஓகே.
ஓகேப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா, இப்போ எங்கள் அப்பா சாப்பிட்டு பார்த்தாரு. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் முன்னாடியே சொன்னார். நீங்களும் வந்து இது பூசணிக்காயில செஞ்சதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவ்வளோ அருமையாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எனக்கே வந்து ச இது சாப்பிடும் போது ஃப்ரெண்ட்ஸ், மொத மொதல் சாப்பிடும் போது அப்படியே இந்த தேனில் நம்ம வந்து பலாப்பழத்தை போட்டு நான் இங்கே சாப்பிட்டேன்னா வாவ், வரே வாவ், எப்படி இருக்கும்னு தெரியுங்களா அப்பா. அப்படி சா அது சாப்பிட்றதுக்கு வாய் ஒரு நாவு பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது பூசணிக்காய் செஞ்சு யாருமே சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ், யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் ஒன்றும் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு இது ஒரு தடவை வந்து கொஞ்சம் பூசணிக்காவை வந்து வாங்கிட்டு வந்து மஞ்சள் பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து நான் சொன்ன மாதிரி இதில் வேலையே அதிகம் இல்லை. நீங்கள் பாருங்கள், அந்த குக்கரில் வேக வைக்கிற வேலை மட்டும்தான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. டக்குன்னு போ போட்டு எதுவுமே நம்ம வந்து இது நம்ம இதில் எண்ணெய் ஊற்றி நம்ம எண்ணெய் போட்டு பொரிச்சு எடுக்கிற வேலையே இல்லை. கொஞ்சோண்டு வந்து அந்த பணியார கல்லில் கொஞ்சோண்டு வந்து நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ கொஞ்சம் லைட்டாக ஊற்றுனீங்களா, போட்டு பெரட்டி எடுத்தீங்களா, சூப்பரான வந்து ஒரு பூசணிக்காய் குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் நாளை வந்து சண்டே டைமு நீங்கள் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. யாராவது வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு இதை செஞ்சு கொடுங்க. ஒரு வித்தியாசமாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே, இதை எதில் செஞ்சதுன்னு உண்மையாகவே அவங்க உங்களை கேட்பாங்களான்னு இல்லையான்னு நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு ஆல் என்ற பட்டன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணனா என்னுடைய வீடியோ வந்து அப்லோடு வரும், உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு வீடியோவில் சூப்பரான டிஷ்ஷோட வந்து நாளைக்கு சண்டே இல்லைங்களா, சண்டே காலையில் வந்து நான் சூப்பரான டிஷ்ஷோட ரெண்டு ரெண்டு விதமான டிஷ்ஷை நான் செய்ய போகிறேன். அதோட நம்ம சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து எப்பயுமே நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க. எல்லா வீடியோவுக்கும் நீங்கள் நான் போடுற வீடியோக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க, ரொம்ப thanks. இதே மாதிரி எல்லா வீடியோக்கும் நான் போடுற வீடியோவுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும்னு நான் ரொம்ப நம்புகிறேன் friends. Okay okay then bye.